ம்பலம் தென்னாருடைய போற்றி என்னாட்டவருக்கும் திவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசிக்கு இயற்கையாகவே வருட பலனாக அதாவது வருட கிரகமாகவே உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால இங்கே இருக்கிற வரைக்கும் கடன் நோய் வம்பு வழக்குகள் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் நடக்கும் இந்த வருடம் அப்படிங்கிறது உண்மை இருப்பினும் மாத பலன்கள் பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்குமா ஒரு ரிலீஃப் கிடைக்குமா ஒரு மன ஆறுதல் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்க அஞ்சுக்குடையவர் ஏழாம் வீட்டில் இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுப்பது குழந்தைக்காக ஏதாவது ஒரு சின்ன சர்ஜரி பண்ணுறது இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால சுப விரயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல் அஞ்சு ஏழு தொடர்பு இருக்கும்பொழுது குலதெய்வ வழிபாடு திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து அவரே பனிரெண்டாம் அதிபதியும் இந்த செவ்வாயாகி இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தோடு ஏதாவது வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ சென்று வரக்கூடிய ஒரு தீர்த்த யாத்திரையால் கடைசிக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் இந்த சுக்ரன் நீசம் வாங்குறார் ஆறாம் அதிபதி நீசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு தான் கடன் நோய் வழக்கு உங்களுடைய உத்தியோகம்னு சொல்கிறோம் அப்போ இதெல்லாமே கொஞ்சம் மைனஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது ஏதாவது நோய்க்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் கொடுத்துரும் வேலை தேட வேண்டாம் இந்த மாதம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்குள்ளான வாய்ப்புகள் குறைவு அப்போ இது யார் உங்களுக்கு சுக்கரன் பதினொன்றாம் ஆகிறதுனால நிச்சயமாக லாபங்கள் குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது இந்த சுக்கரன் பதினெட்டாம் தேதிக்கு மேல தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டில் ஆட்சி பலம் பெற்று திரிகோணமாக பலமாக அமரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எடுத்துக்கணும் அப்போது இந்த காலகட்டங்களை இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிக லாபம் கிடைக்கும் அப்போ உங்களுடைய பிளானிங் எல்லாமே வேலை சார்ந்தது வேலை மாற்றங்கள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய அமைப்பு இதெல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு மேலே வைத்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் எதிர்பார்த்து வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் நோய் நொடிகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகளில் நிச்சயமாக இந்த சுக்ரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தவங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்குது ஏழாம் அதிபதி ஒன்பதில் அஞ்சாம் அதிபதி ஏழுல இதெல்லாம் காம்பினேஷனில் வரும் திரிகோண ஸ்தானத்துக்கு வரும் அப்போது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது நல்ல வரன் உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தந்தை மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் கிடைப்பது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் ஏன்னா இங்கே தந்தை ஸ்தானாதிபதி சூரியன் அதே வீட்டிலே இருக்கார் அதே போல ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கு அப்போ மனைவி சொத்துக்கள் மனைவி மூலமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல மாமனார் சொத்துக்கள் இதெல்லாமே பதினேறாம் தேதி வரைக்கும் நீங்க மூவ் பண்ணீங்க நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தான் புதன் அங்கே இருப்பார் அப்போ தொழில் தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கறது அப்போ அப்பா மூலமாக மாமனார் மூலமாக தொழிலை அமைத்து கொடு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதில் அதிக லாபம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே புதன் கீழே வந்துடுவார் அதாவது கேதுவோடு சேரும் பொழுது அப்போ பத்தாம் வீட்டில் பத்தாம் அதிபதி இருக்கிறது தான் ஆனாலும் உச்ச உச்சபலம் பெறும் பொழுது அங்கு கேது இருக்கிறதுனால ஒரு தடை தாமதத்துக்கு அப்புறம் இதெல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் இருப்பினும் தனுசு ராசிக்கு இருபத்தி தேதிக்குள்ள சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பாக்கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் அடுத்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே நீங்கள் இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே பிளான் பண்ணிக்கோங்க உங்கள் மூலமாக உங்களுடைய சந்தோஷங்கள் பண வரவு உங்களுடைய பயணங்கள் இதெல்லாமே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது இப்போது இது எல்லாமே தசாபுர்த்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்கள் ஜாதகத்துல சிறிது மாறுபடுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்